ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு. ஆம் தேவஜனமே, நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறவர் நம்மை நம்முடைய தேவனாகிய கர்த்தர். தாயின் கருவறையிலேயே உருவாகும் முன்பாகவே இதோ தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அதே போலதான் நம்மை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிற தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், வெண்கல கதவை உடைத்து என்று சொல்லி. நம்மால் தான் எல்லாம் முடியும் என்று சொல்லி நினைக்காதிருங்கள். நம்மை படைத்தவர் ஒருவர் இருக்கிறார், நமக்கு பெயர் சொன்னவர் ஒருத்தர் இருக்கிறார், நம்மை வாழ வைத்தவர் ஒருவர் இருக்கிறார், நம்மை கற்பத்தின் கனியிலே தெரிந்து கொண்டவர் ஒருவர் இருக்கிறார், நம் கற்பம் சாகாதபடிக்கு நம்மை உயிரோடு எழும்பச் செய்தவர் ஒருவர் இருக்கிறார், நம் கற்பத்தை தாயின் கருவறையிலே கண்டு கொண்டவர் ஒருவர் இருக்கிறார், நம்முடைய எல்லா உறுப்புகளும் உருவேற்படுவதற்கு முன்பாக நம்மை வடிவமைத்தவர் ஒருவர் இருக்கிறார். தேவ ஜனமே, எனவே அவர்தான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார். அவருக்கு முன்பாக மேன்மை பாராட்டாதிருங்கள், அவருக்கு முன்பாக பெருமைப்படாதிருங்கள். நம்மை உருவாக்கினவர் அவர். உருவாக்கப்பட்டவன் உருவாக்கினவரை பார்த்து ஏன் இப்படி என்று சொல்லி கேள்வி கேட்கவே கூடாது தேவஜனமே. எனவே என்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிற என் தேவனாகிய கர்த்தரை நான் நோக்கி கூப்பிடுவேன் என்று சொல்லி உங்கள் கரங்களை உயர்த்துங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். தகப்பனே, அடிக்கடி நாங்கள் மனிதன் என்பதை மறந்து ராஜா உம்மை போல நாங்கள் பேச, உம்முடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய தகுதிக்கு நாங்கள் வர பிரயாசப்பட்டு கொண்டே இருக்கிறோம்ப்பா. எங்களுடைய பெருமையோ எங்களை குறித்ததான மேன்மையான எண்ணங்களோ உங்களை விட்டு எங்களை விலக்குகிறதா இருக்கிறதப்பா. எங்களை மன்னிங்க, எங்களை மன்னிங்கப்பா. தாயின் கருவறையிலே எங்களை தெரிந்து கொண்டவர், இதோ எங்களை பெயர் சொல்லி அழைத்து அறிந்தவர் நீர்தான் என்பதை நாங்கள் மறந்து விடாதபடிக்கு ராஜா தகப்பனே, எங்களுக்கு முன்பாக இருக்கிற இருக்கிற அலங்கங்கள் எல்லாம் உம்மால் மாத்திரமே உடைக்கப்படும் என்று சொல்லி அந்த அறிவு எங்களுக்கு இல்லாதபடிக்கு ஆண்டவரே, பிசாசானவன் எங்கள் இருதயத்தை அடைத்து வைக்காதபடிக்கு ராஜா எங்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்கப்பா. எங்களை அழைத்தவர், எங்களை ஆசிர்வதித்தவர், தாயின் கருவறையிலே எங்களை முன்குறித்தவர், கரு உருவாகும் முன்பவே என்னை எங்களை தெரிந்து கொண்டவர் என்று சொல்லி உங்களை நாங்கள் உயர்த்துகிறதற்கு, உம்மையே நாங்கள் தொழுது கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. தேவையில்லாத பெருமை, தேவையில்லாத காரியங்கள், தேவையில்லாத ஆண்டவரே அப்பா மேட்டிமை எங்களுக்கு இல்லாதபடிக்கு ராஜா கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று சொல்லி அறிக்கை செய்கிறவர்களாய் நாங்கள் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.